Welcome to Sarasus Samayal. இந்த வீடியோ வர நேரத்தில் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக கார்த்திகை தீப திருநாளை கொண்டாடி இருப்பீங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை தீபத்தன்னைக்கு நான் என்ன சமையல் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நான் சாயங்காலம் விளக்கேற்றுறதையுமே உங்களுக்கு நான் வீடியோவாக கொடுக்குறேங்க. சாதாரணமாக வந்து விசேஷ நாட்கள் அப்படின்னாலே நம்ம வந்து சாம்பார், ரசம், பொரியல் இந்த மாதிரி தான் செய்வோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் நானுமே இன்றைக்கி செய்ய போகிறேன். இதில் என்ன ஒரு வித்தியாசமான ரெசிபி அப்படின்னா அவரைக்காயில் வந்து பருப்பு உசிலி பண்ண போகிறேங்க. அதை வந்து வீடியோவாக கொடுக்குறேன். அப்புறம் சாயங்காலம் விளக்கேற்றுறதையும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேங்க. வாங்க இப்போ அவரைக்காய் பருப்பு உசிலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி எங்ககிட்ட முருங்கைக்கீரை சூப் மிக்ஸும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். செவ்வாய் வெள்ளி அப்படின்னாலே நம்ம பெரும்பாலும் சாம்பார் தான் வைப்பேங்க. நானும் வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சாம்பாருக்கு இந்த மாதிரி நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் மாங்காய் இருந்துச்சுங்க, அதுவும் பீஸ் போட்டு வச்சுட்டு அப்புறம் வெண்டைக்காய் மசாலுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் நறுக்கணுங்க. அப்புறம் நம்ம அவரைக்காய் பருப்பு உசிலிக்கு வந்து இந்த மாதிரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கைப்பிடி அப்படின்னா 3 டேபிள் ஸ்பூன் 3 டேபிள் ஸ்பூன், அதாவது துவரம்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிட்டேங்க. இதை 1.5 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் களைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைக்க போகிறோங்க. இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. பருப்பு ஒரு பக்கம் வெந்துருச்சுங்க துவரம்பருப்பு சாம்பாருக்கு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி சேமியா உப்புமா பண்ணிட்டேன். இப்போ பருப்பு வந்து சாம்பார் கலக்கி போட்டுட்டேங்க. நான் குக்கரில் சவுண்டெல்லாம் விடலைங்க, இருந்தாலும் ஒரே பாத்திரமாக வேலை முடியுமேன்னு குக்கரில் கலக்கி போட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருக்கேன். காயெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் அந்த மாங்காய் சேர்க்க போகிறேன். இதுக்கிடையில் நம்ம ஊற வச்ச பருப்பு நல்லா ஊறிடுச்சு. அவரைக்காயும் நான் நறுக்கி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போது நல்லா தண்ணியை வடிச்சிட்டு பருப்பு எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு சோம்பு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். ஒரு 4-5 மிளகாய் நம்ம காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த பருப்போடையே நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சிக்கணுங்க. இதை நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், காய் நறுக்கும் போது இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸாக நறுக்குனிங்கன்னா இந்த உசிலிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பட்டை அவரைக்காய் தான் எடுத்திருக்கேங்க. அதை வந்து இப்போ சாம்பார் கலக்கி வச்ச குக்கர்லேயே சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டேங்க. ஒரு கை மட்டும் தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். ஒரே ஒரு விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ நான் பருப்பு கலவையை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டேங்க. கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நம்ம அரைச்சிக்கணுங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இட்லி பானாவியில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கிடையில் நம்ம வேக வச்ச அவரைக்காய் பாருங்கள், நான் கொஞ்சம் வெயிட்டை உருவி விட்டுட்டேன். அப்படி இருந்துமே கரெக்டான அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ நம்ம வேக வச்ச துவரம்பருப்பு கடலைப்பருப்பு கலவை நல்லா வெந்துருச்சுங்க. 10 நிமிஷமாகவே வெந்துச்சு. இப்போ பாருங்கள், இன்னொரு அடுப்பில் வெண்டைக்காய் மசால் போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி சேர்த்துக்கிட்டேங்க. இதில் வந்து ஒரு தக்காளி, ஒரு 2 ஸ்பூன் தேங்காய், கொஞ்சம் சோம்பு அரைச்சி விட்டு கூடவே மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா வதக்கி வச்ச வெண்டைக்காய் இதில் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க.
மல்லித்தூள் முன்னாடி போட மறந்துட்டேன், இப்போ சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கணும். தண்ணி வந்து நீங்கள் மறுபடியும் விடுற மாதிரி இருந்தால் வெந்நீர் விட்டு இந்த மாதிரி நல்லா சிம்மில் போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா வெந்துருங்க. நம்ம வெண்டைக்காயை நல்லா வதக்கிட்டு சேர்த்தோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு வெந்துடும். நம்ம சாம்பார் வைக்கிற அன்றைக்கெலாம் இது வந்து தொட்டுக்கிறதுக்கு இந்த வெண்டைக்காய் மசாலா நல்லாயிருக்குங்க. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு கலவை பாருங்கள், எடுக்கும்போது கொஞ்சம் ரஃப்பாக தான் இருக்கும், ஆனால் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே நல்லா கையில் உதிர்த்து விட்டிங்கனாவே உதிர்ந்து வரும். இருந்தாலுமே இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு சுற்று சுற்றிட்டீங்க அப்படின்னா நல்லாவே உதிர்ந்து வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா உதிர்த்து எடுத்துக்கிட்ட மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை ஒரு தட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். என்ன தான் நம்ம கையில் உதிர்த்து விட்டாலும் இந்த அளவுக்கு உதிரியாக வராதுங்க. அதனால் மிக்சியில் சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கனாவே இந்த அளவுக்கு வந்துடும். இப்போது அவரைக்காய் பருப்பு உசிலி தாளிக்கிறதுக்கு ஒரு பேன் அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். இதுலேயே கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், இதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் சேர்க்குறோம் இல்லைங்களா, அதனால் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்சுருக்க அவரைக்காய் சேர்த்துடலாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் வேக வச்சதுனால வேக வச்ச அவரைக்காய் சேர்க்குறேன். நீங்கள் அப்படியே பச்சையாக சேர்த்துட்டு வதக்குற மாதிரி இருந்தால் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு இந்த அவரைக்காயை சேர்த்து தண்ணி தெளித்து விட்டு நல்லா வேக வச்சுருங்க. அதுக்கப்புறமா நம்ம பருப்பு கலவையை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வெந்திருக்கிறதால அதில் இருக்க நீர்த்தன்மை போக வதக்கிட்டு இப்போ நம்ம உதுத்துட்டு வச்சுருக்க இந்த பருப்பு கலவையை இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம எடுத்த பருப்போட அளவு சரியாக இருக்குது. நம்ம பருப்புலேயும் உப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம், காயிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு பத்தலைன்னா மட்டும் நம்ம பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு 3 அல்லது 4 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கியாச்சுன்னா நம்மளோட அவரைக்காய் பருப்பு உசிலி ரெடிங்க. சாதாரணமாக நம்ம பீன்ஸ் பருப்பு உசிலி செய்வோம். நான் இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக அவரைக்காய் பருப்பு உசிலி பண்ணியிருக்கேங்க. எங்கள் வீட்டில் மதிய உணவுக்கு இப்போ மாங்காய் போட்ட சாம்பாருங்க. மாதா ஊட்டாத சோறு மாங்காய் ஊட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி தான் சாம்பார் வச்சுருக்கேங்க. அவரைக்காய் பருப்பு உசிலி, வெண்டைக்காய் மசாலா, பருப்பு ரசம் இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. சூடாக சாப்பாடும் இப்போ ரெடியாக இருக்குது. வெள்ளிக்கிழமை எங்கள் வீட்டில் நான் இந்த மாதிரி தான் சமையல் பண்ணினேங்க. இந்த சமையல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் நான் எப்படி விளக்கேற்றினேன் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. நான் விளக்கு எல்லாமே மத்தியானமே திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேங்க. அப்போ தான் ஊறுச்சு அப்படின்னா அந்த திரி வந்து நல்லா நின்று எரியுங்க. சாமி இடத்துல சின்னதாக இந்த மாதிரி ஒரு கோலம் போட்டுட்டு விளக்கெல்லாம் எல்லாமே ஏற்றியாச்சுங்க. புது அகல் விளக்கும் ஏற்றியாச்சு, சாமி விளக்கும் ஏற்றியாச்சு. இந்த மாதிரி எல்லா சாமிக்கும் பூ போட்டு விளக்கேற்றி கார்த்திகை தீபத்தன்னைக்கு சின்னதாக ஒரு கோலமும் சாமி இடத்துல போட்டுட்டேங்க. வெளிவாசலில் வந்து அதிகமாக கோலம் போட முடியல, மழை பெஞ்சிட்டே இருந்ததால். இந்த மாதிரி தான் வந்து எங்கள் வீட்டில் சாமி இடத்துல விளக்கேற்றினோங்க.
இதே மாதிரி எங்கள் வீட்டில் குட்டி பீரோ மேலேயும் இந்த மாதிரி சாய்பாபா மதர் எல்லாம் இருக்காங்க. இந்த இடத்துலையுமே நான் எப்பயுமே விளக்கு ஏற்றுவேங்க. இந்த இடத்துலையுமே வந்து குட்டியாக ஒரு கோலம் போட்டேன். தாமரை பூ தான் போட்டேங்க. அதனால் குட்டியாக கலர் கோலமாக போட்டுட்டு இந்த மாதிரி வந்து எல்லாமே பூ அலங்காரம் பண்ணிவிட்டு விளக்கு ஏற்றியாச்சுங்க. செவ்வந்தி பூ நல்லா பெருசு பெருசாக கிடச்சிதுங்க. ஒன்று வச்சாலுமே அழகாக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், அந்த கொடைக்கும் கீழே குட்டியாக ஒரு கிருஷ்ணர் ராதை இருக்காங்க, நல்லா இருக்காங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு எங்கள் வீட்டில் இந்த மாதிரி தான் நான் சாமி விளக்கு ஏற்றினேங்க. நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் ஏற்றுனீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாயங்காலம் ஆனோடனே கொஞ்சம் தூரல் நின்றுருந்துச்சுங்க. அதனால் வாசலில் இந்த மாதிரி குட்டியாக ஒரு காவி கட்டி விளக்கு கோலம் தான் போட்டேங்க. இங்கேயுமே வந்து தீபம் சுடர் விட்டு எரியுது பாருங்கள். இந்த மாதிரி போட்டுட்டு வாசலில் வராண்டாவிலையுமே இந்த மாதிரி குட்டியாக ஒரு கலர் கோலம் போட்டுக்கிட்டேங்க. வருஷ வருஷம் நல்ல ஒரு காவி கோலம் இல்லைன்னா கலர் கோலம் நம்ம காலையிலேயே போட்டுருவோம். ஆனால் இந்த வருஷம் என்னால் வாசலில் போட முடியலங்க. மேலே வந்து ஒரு பிள்ளையார் இருக்கார், அவருக்கு கீழே தான் இந்த கோலம் போட்டு தட்டில் அப்படியே கொண்டு வந்து நான் விளக்கு வச்சுட்டேங்க. சென்டரில் ஒரு விளக்கு வச்சு சுற்றிலும் விளக்கு வச்சு இந்த மாதிரி வச்சுட்டேன். அப்புறம் வந்து பக்கத்தில் சைடில் இந்த திட்டில் எல்லா பக்கமுமே வந்து விளக்கு ஏற்றிக்கிட்டேங்க. அப்புறம் இந்த நிலைக்கு கீழே விளக்கு வைக்கணும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் நிலைக்கு பக்கத்தில் ரெண்டு பக்கமே விளக்கு வச்சுட்டு வெளியில் காம்பவுண்டில் ஆரம்பித்து எல்லா பக்கமே வச்சுட்டோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வரிசையாக எல்லா பக்கமுமே ஏற்றியாச்சு. வெளியில் வச்சுட்டு இந்த மாதிரி வந்து வாசப்படி எல்லாமே வச்சுட்டு அப்புறம் மேலே வந்து அந்த திட்டுலாம் வச்சுட்டு சைடில் அந்த வால்லையுமே வந்து நான் வரிசையாக எப்பயுமே ஃபுல்லாக வைப்பேங்க. இந்த வருஷம் கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு இருந்ததால் பாதியோடு நிறுத்திட்டேன். ஏன்னா வெளியில் வச்சா மழை வந்தால் அணைஞ்சிரும், அதனால் போதும் இந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 7 விளக்கு மட்டும் வச்சுட்டேங்க. இந்த மாதிரியெல்லாம் விளக்கெரியறதை பார்க்கும்போது மனசுக்கே ஒரு மாதிரி ரொம்ப அமைதியாக ரம்மியமாக இருக்குது இல்லைங்களா. இந்த மாதிரி வெளியில் எல்லாமே வச்சுட்டு எங்கள் வீட்டு ஓப்பனில் பாருங்கள், அந்த பக்கம் வச்சுருக்கேன். அப்புறம் கிச்சனில் வச்சாச்சு, எல்லா ரூம்லேயும் வச்சுட்டு பின்னாடி ஆட்டுக்கல் அம்மி எல்லா பக்கமுமே வச்சுட்டு டைனிங் ஹால்லேயும் வச்சாச்சுங்க.
இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கார்த்திகை தீபத்தை சிம்பிளாக கொண்டாடினோங்க எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டு தீப திருநாளையும் தீப திருநாளில் எங்கள் வீட்டு சமையலையும் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. நான் செஞ்ச இந்த அவரைக்காய் பருப்பு உசிலி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.